ஜபத்தை கேட்கும் தெய்வம் இயேசுவின் திருபெயரால் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவார்த்தை ஏசாயா முப்பது பத்தொன்பது, உனக்கு மறு உத்தரவு அருளுவார். அன்புக்குரியவர்களே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று வாக்குரைத்தவர் நாம் எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ உடனே நமக்கு மறு உத்தரவு அருள் செய்கிறவராக இருக்கிறார். உனக்கு மறு உத்தரவு அருளுவார். நீ இனி அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு ஆண்டவர் உருக்கமாய் இறங்கி பெருக்கமாய் பதில் தருவார். பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பித்தர வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, அவர் உனக்கும் இந்த வார்த்தை கேட்கும் அனைவருக்கும் மறு உத்தரவு தந்து நீ அறியாததும் எட்டாவதுமான பெரிய காரியங்களை செய்வார். பதில் தரும் தெய்வம் இயேசு. கூப்பிட்டதும் மறு உத்தரவு அருளும் தெய்வம் இயேசு. அவரை நம்பி வந்தவர்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். இனி நீ அழுவதில்லை, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. கர்த்தர் உனக்கான கட்டளையை பிறப்பித்து மறு உத்தரவு அருள் செய்து விட்டார். ஆமென்.